அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி. கந்த சஷ்டி விரதத்துடைய 20ஆம் நாளுங்க. இன்னைக்கு நம்ம பாராயணம் பண்ண போகிற திருப்புகழ் கருவூர் திருப்புகழ். வாங்க எல்லாம் சேர்ந்து பாராயணம் பண்ணலாம். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்து அருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாய்வோய் கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே. இதன் விளக்கம்: என் புத்தியை கொண்டு நான் ஒரு பேரறிவாளனாகி என் மனம் நன்னெறியின் செல்ல அதனால் நான் உத்தம மனிதனாகி சிவஞானத்தில் என் சிந்தை ஊன்றுவதாகி மேலான யோக வழியை நான் பற்றும்படியாக அருள் புரிவாயாக. என் செல்வமே, அழிவில்லா பொருளே, எனது தியானப் பொருளே, சிறந்த பேரின்பப் பொருளானவனே, எனக்கு புகலிடமே, எல்லோராலும் புகழ் பெறும் மேலான செவ்வேலே, கருவூர் தலத்தில் எழுந்தருளிய பெருமாளே. ஓம் முருகாசரணம். அருணகிரிநாதருக்கு அரோகரா. கருவூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா.